வெண்ணிறாடை மூர்த்தி ஒரு காலத்தில் காமெடியில் கலக்க கலக்குன்னு கலக்குன்னு ஒரு இவர். டபுள் மீனிங் டைலாக்ஸ் அப்படின்னா வெண்ணிறாடை மூர்த்தி தான் மைண்டில் வருவார். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் வந்து இவருக்கு காமெடியன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்சிது. அதோடு மட்டும் இல்லாமல் சில படங்களில் வந்து இவர் குணச்சித்திர வேடங்களும் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதிகமாக இவரை பார்க்க முடிஞ்சது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமெடி நடிகராக தான் பார்க்க முடிஞ்சுது. இப்படிப்பட்ட வெண்ணிறாடை மூர்த்தி தன்னுடைய முதல் பட சான்ஸுக்காக வந்து டைரக்டர் ஸ்ரீதரை போய் பார்த்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டாக வரணுங்கிற ஆசைப்படுறேன்னு சொல்லும்போது டைரக்டர் ஸ்ரீதர் வந்து இவங்களை பார்த்து சொன்னாங்களாம், காமெடியனுக்கான முகம் உங்கள்கிட்ட இல்லையே, அதனால் உங்களை எப்படி காமெடினா போடுறது அப்படின்னு கேட்கும்போது இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்களாம். அதோடு மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேரக்டரை பார்த்தா நான் இங்கிலீஷில் ஒன்று படிச்சிருக்கிறேன், அதாவது சிலருக்கு வந்து முகம் தான் அதிர்ஷ்டமாக அமையும், ஆனால் எனக்கு முகமே துரதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்குது, அப்படிங்கும்போது இதனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டாங்களாம். டேரக்டர் ஸ்ரீதர் வந்து அந்த பையன் ஏதோ சொல்லிட்டு போனானே எனக்கு அது ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு, அந்த பையனை திருப்பி கூப்பிடு அப்படின்னு சொல்லி வெண்ணிறாடை மூர்த்திக்கு அடுத்து ஒரு அழைப்பு கொடுத்து தான் அவங்க வந்து வெண்ணிறாடை அப்படிங்கிற படத்து மூலம் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க பேர் மூர்த்திங்கிற பேர் வெண்ணிறாடை மூர்த்தின்னு மாறிச்சுன்னு வச்சுக்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்த நடிகர்களில் இவருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர், நல்ல ஜாதகம் பார்ப்பார் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் வந்து இவர்கிட்ட ஜாதகம்லாம் கேட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் சொந்தக்காரர் இவர்.